இறந்து போனார்னு சொல்லி மனைவிக்கு வந்திருக்கு தாண்டி இந்த மனுஷன் உயிரோட வீட்டுக்கு வந்தார் வீட்டுக்கு வந்த கையோட ஞானஸ் நான் எடுத்தார் ஞானஸ் எடுத்துட்டு சபையில் எழும்பி நின்று சாட்சி சொல்றாரு நாலு மாசத்துக்கு முன்ன எனக்கு செத்து போறேன்னு சொல்லி டார்ப்பா கட்டி டியூப் லைட் கட்டி வீட்டுக்கு முன்ன சேர் எடுத்து போட்டு ஆட்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்து எப்படா பாடி வரும்னு காத்திருந்தனும் கத்தர் என்னை உயிரோட கொண்டு வந்தார் அவர் குவைத்துல மேஸ்திரி வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு மேஸ்திரி வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு மனுஷன் ஒரு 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 கல்லை தூக்கி கையில கொடுத்துருக்கான் கல்லை தூக்கி கையில் கொடுத்தப்போ அந்த கல் இவருக்கு கையில் பிடி கிடச்சதும் இவர் மறைஞ்சிட்டார் மறைஞ்சவருக்கு கையில் கல் மறைஞ்ச உடனே அவர் ஏற்கனவே வச்ச கல்லில் பிடிச்சிருக்காரு பிடிச்சவர் மூணாவது மாடியில் நின்று கீழே போய் விடுறாரு நீங்கள் பாருங்க கையில் வச்சிருந்த கல்லு இவர் கீழே போய் விழுந்த உடனே வயிற்றில் விழுந்துருக்கு பிடிச்சா இல்லையா தப்பாக்கு வேண்டி பிடிச்ச கல் இவரை கீழே போய் விழுந்த உடனே தலையில் விழுந்துருங்க ஒரு கல் தலையில் ஒரு கல் வயட்டல அப்போ நியாயம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லணும் ஆள் இறந்து போச்சு பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போன உடனே அவங்க இறந்து போச்சுன்னு சொல்லியிருக்கான் ஆனால் பிரச்சனை கொண்டு போன ஹாஸ்பிட்டல்ல மறைச்சது இல்லை தெய்வத்து கிருபையை பாருங்க மோர்ச்சரி இல்லாததுனால அவங்க மோர்ச்சரி உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக சொல்லியிருக்கு அங்க கொண்டு போய் மார்ச்சரியில வைக்கிறதுக்கு முன்ன சும்மா ஒரு டெஸ்ட் பண்ணப்போ உயிர் இருக்கு அல்லலோயா அல்லலோயா

இந்த ராத்திரி தேவ பிரசன்னம் பலமா இறங்குது சில குடும்பங்களை விட்டு மரண ஆவிகள் ஓடுகிறது சில குடும்பங்களை விட்டு மரண வல்லமைகள் ஓடுகிறது